Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மை நடத்துறார் இல்லையா? அந்த வார்த்தை உங்களுக்கு போதுமானதாக இருக்குது இல்லையா? இன்னைக்கு கூட ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொண்டு நம்மோடு பேச போறார். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இப்படி மனப்பூர்வமாய் கொடுத்ததற்காக ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள், உத்தம இருதயத்தோடு உற்சாகமாய் கர்த்தருக்கு கொடுத்தார்கள். என்ன ஒரு வசனம் பாருங்களேன். இப்படி மனப்பூர்வமாய் கொடுத்ததற்காக ஜனங்க சந்தோஷப்பட்டாங்க. யாருக்கு கொடுத்தாங்க? கர்த்தருடைய ஊழியத்தை கட்டுவதற்காக, ராஜ்யத்தை கட்டுவதற்காக, தேவாலயத்தை கட்டுவதற்காக ஜனங்க எப்படி கொடுத்தாங்களாம்? மனப்பூர்வமாய் கொடுத்ததுக்காக சந்தோஷப்பட்டாங்களாம். அது மாத்திரமில்ல, உத்தம இருதயத்தோடு கொடுத்தாங்களாம். நீங்க எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எது எதுக்கோ எத்தனை ஆயிரங்களை செலவு பண்றதுக்கு நம்மளால முடியுது. ஆனா கர்த்தருடைய ஊழியத்துக்கு கொடுக்கறதுக்கு எவ்வளவு யோசிக்கிறோம் தெரியுமா? கிழிஞ்சு போன நோட்டை கொண்டு வந்து காணிக்கை பெட்டில போடுறவங்க இருக்கிறாங்க. பத்து ரூபாய் காணிக்கை போடுறதுக்கே பத்து முறை யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் கையிலிருந்து ஆசீர்வாதம் மட்டும் அளவில்லாமல் வரணும். இது எந்த விதத்துல நியாயம்? தாவீது அந்த அறிவிப்பை கொடுத்த உடனே கர்த்தருக்கு நம்ம ஒரு ஆலயத்தை கட்ட போறோம்னு சொன்ன உடனே அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துச்சு பாருங்க. மனப்பூர்வமா கொடுத்தாங்களாம். அப்படி இருக்கிறத மனப்பூர்வமாய் கொடுத்தாங்க. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்திருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். உத்தம இருதயத்தோடு கொடுத்தாங்க. நாங்க ஏன் கொடுக்கணும்? நாங்க ஏன் செய்யணும்? ஏன் வேற யாராவது கொடுக்கட்டும், வேற யாராவது செய்யட்டும்? எவ்வளவு யோசிக்கிறீங்க? நல்ல வசதியான ஊழியங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறோம். எத்தனையோ ஏழை ஊழியங்கள், எத்தனையோ கிராம ஊழியங்கள், எத்தனையோ ஊழியக்காரர்கள் கஷ்டத்தின் மத்தியில ஊழியம் செய்யறாங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு மனசு வர்றதில்லை. நான் யாரையும் குறையா சொல்லலை. நீங்க கொடுக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கணும் ஐயா. உங்க மனப்பூர்வமாய் கர்த்தருக்கு கொடுக்கணும் ஐயா. உங்கள் நேரமாய் இருந்தாலும், உங்கள் பணமாய் இருந்தாலும், உங்களை உழைப்பாய் இருந்தாலும், உங்கள் பொருளாய் இருந்தாலும், எதுவா இருந்தாலும் நீங்க ஆண்டவருக்கு எப்படி கொடுக்கணும்னா மனப்பூர்வமாய் கொடுக்கணும். ஜெபிக்க போறீங்களா? மனப்பூர்வமா போய் ஜெபம் பண்ணுங்க. கட்டாயமா ஜெபம் பண்ணாதீங்க. பைபிள் சொல்லுது, அவன் அவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமும் அல்ல. மனப்பூர்வமாய் கர்த்தருக்கு கொடுக்கணும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதுல, ஆண்டவருக்குன்னு கொடுக்கறதுல நீங்க என்னைக்குமே சோர்ந்து போயிடாதீங்க, முறுமுறுத்துறாதீங்க, கஷ்டப்பட்டுறாதீங்க, என்ன இது அப்படின்னு யோசித்துறாதீங்க. நீங்க கர்த்தருக்காக விதைக்கிற எல்லாவற்றையும் நூறு மடங்கா கர்த்தர் அறுப்பதற்கு உங்களுக்கு உதவி செய்வார்.
இந்த ஊழியம் நான் ஆரம்பித்த நாட்கள்ல இருந்து இதுவரைக்கும் எனக்கு இப்படிப்பட்ட தேவைகள் இருக்கிறது, யாராவது கொடுத்து உதவி செய்யுங்க அப்படின்னு எந்த மனுஷனிடத்திலும் கெஞ்சி கை கட்டி நின்று நிற்க என்னை ஆண்டவர் அனுமதித்ததே இல்லை. ஆனா இந்த ஊழியத்துடைய அத்தனை தேவைகளையும் ஆச்சரியமாய் கர்த்தர் எங்களுடைய மனிதர்களை கொண்டு மக்களை கொண்டு கர்த்தர் சந்திக்கிறார், நடத்துகிறார். ஒரு குறைவும் இல்லாமல் இந்த ஊழியத்தை கர்த்தர் நடத்துகிறார். காரணம் என்ன தெரியுமா? கொடுக்கும் பொழுது கர்த்தருக்காய் மனப்பூர்வமாய் கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற இருக்கிறார். அந்த வசனத்தை தொடர்ந்து வாசித்து பார்த்தோன்னா ராஜா மிகவும் சந்தோஷப்பட்டான். இப்படி மனப்பூர்வமா ஜனங்க கொடுத்ததுக்கு அந்த தாவீது ராஜா சந்தோஷப்பட்டான். நீங்க கர்த்தருக்கென்று நீங்க எதையை கொடுக்குறீங்களோ அதை மனப்பூர்வமாய் உத்தம இருதயத்தோடு நீங்க கொடுக்கும் பொழுது கர்த்தர் சந்தோஷப்படுறவராய் இருக்கிறார். ஒரு முறை ஒரு கிராமத்திற்கு ஊழியத்துக்கு சென்றிருந்தேன். ஒரு கன்வென்ஷன் ரெண்டு நாள் மீட்டிங் முடிச்சுட்டு மூன்றாம் நாள் அந்த செய்தியெல்லாம் கொடுத்து எல்லாருக்கும் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு ஏழை தாய் அப்படியே கிழிஞ்ச புடவை, அழுக்கு தலை, பரட்டை தலையோட நிற்கிறாங்க. என்னை பார்த்தவொடனே அவங்க கூப்பிட்டாங்க. நான் ஜெபம் பண்ண கூப்பிட்றாங்கன்னு நினச்சிட்டு அவங்க கிட்ட போகும்போது அவங்க இடுப்புல இருந்த சுருக்கு பையிலேருந்து ஒரு இருபது ரூபாயை எடுத்து, போகும்போது பசியா காலையிலேருந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற, போகும்போது ஏதாவது சாப்பிட்டு போ ராஜான்னு என் கையில் கொடுத்தாங்க. என் கண்கள் கலங்கி போனது. மற்ற உற்சாகமா மனப்பூர்வமா ஆண்டவருக்குன்னு கொடுத்தாங்க. நான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல தொகையை கொடுத்துட்டோமா, நீங்க இதை வச்சிங்கன்னு சொல்லி அவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் அவங்க கொடுத்த அந்த இருபது ரூபாய் இன்றைக்கும் என் வேதாகமத்தில் வைத்திருக்கிறேன். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? நீங்க மனப்பூர்வமாய் கர்த்தருக்கென்று கொடுத்து பாருங்க, ஆண்டவருக்கென்று மனப்பூர்வமா செஞ்சு பாருங்க, கணக்கு பார்க்காதீங்க. கர்த்தர் கணக்கில்லாமல் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், பெருக செய்வார். ஒன்னே ஒண்ணு மட்டும், உற்சாக மனதோடு கொடுங்க, மனப்பூர்வமாய் கொடுங்க, உத்தம இருதயத்தோடு கொடுங்க. எதை கொடுங்க, உழைப்ப, உங்க உடல் உழைப்ப எதுவா இருக்கட்டும், மனப்பூர்வமாய் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதா? ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். அவர்கள் மனப்பூர்வமாய் கொடுத்த பொழுது ராஜா மகிழ்ச்சி அடைந்தாரே. நீர் அப்படித்தான் அப்பா, நாங்கள் எதை செய்தாலும் எதை கொடுத்தாலும் உம்முடைய நாமத்துக்கென்று மனப்பூர்வமாய் மகிழ்ச்சியோடு உத்தம இருதயத்தோடு செய்ய உதவி செய்யும். கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்தில் அந்த வார்த்தை கிரியை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.